கோவையில் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி நடைபெற்ற பேரணியில் மருத்துவர்கள் செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி துவங்கி ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுகிறது முறையாக தாய்ப்பால் கொடுப்பது தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து ஆகஸ்ட் முதல் வாரம் முழுவதும் தாய்ப்பால் அவசியம் குறித்து பல்வேறு அமைப்பினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை மற்றும் ராட்ரி கிளப் காட்டன் சிட்டி ஆகியோர் இணைந்து தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெற்றது கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் வடக்கு துறை ஆணையர் தேவநாதன் கொடியசைத் துவக்கி வைத்தார் இதில் மருத்துவர்கள் செவிலியர்கள் கல்லூரி மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவம் வேலைக்கு செல்லும் தாய்மார்கள் தொடர்ந்து தாய்ப்பால் கொடுப்பதற்கான வழிமுறைகள் தாய்ப்பாலை சேமிக்கும் முறைகள் மற்றும் தாய்ப்பால் வங்கி குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர் விமன் சென்டர் பை மதர் மருத்துவமனை மருத்துவ இயக்குனர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் மற்றும் மருத்துவர் ரம்யா ஜெயராம் மருத்துவர் நித்யா பொன்முடி ரோட்ரி த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் மாவட்ட இயக்குனர் சம்பத்குமார் துணை ஆளுநர் கோபாலகிருஷ்ணன் ஜிஜிஆர் அருள் ரோட்ரி காட்டன் சிட்டி தலைவர் தருண்குமார் ரங்கா செயலாளர் பாயல் சோர்டியா மற்றும் ராபின் பாபேல் ராகேஷ் ரங்கா உள்பட பலர் கலந்து கொண்டனர் குட் மார்னிங் ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ குட் டைம் இந்த வருஷம் வீக் கிரியேட் வீக்பிள் சப்போர்ட் சிஸ்டம் இது ஆக்சுவலா இந்த டைமுக்கு வந்து திஸ் இஸ் வெரி வெரி ஆப்ட் எதுக்கு சொல்றோம்னாக்கா இப்ப வந்து பிரெஸ்ட் நம்ம எல்லாம் நினைக்கிற ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு பட் இது ஹெல்ப் பண்றதுக்காக வந்து நிறைய சப்போர்ட் சிஸ்டம் அவசியமா இருக்கு ஆக்சுவல் எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் சிஸ்டம் வந்து பிரெக்னன்சி டைம்லேருந்தே நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ஸோ ஃப்ரம் தப்சிஷியன் சைட் லாக்டேஷன் கன்சல்டன்ட் சைட் பிறந்ததுக்கு அப்புறமா பீரியாட்ரிஷியன் லாக்டேஷன் நர்சஸ் இங்கே எல்லாருமே ஒரு டீமாக வந்து மதர்ஸ்க்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இருக்குமே தவிர ஹியர் டு என்ஹான்ஸ் அண்ட் ஹெல்ப் யூ ஸோ இதோடு சேர்த்து வந்து நிறைய மதர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல் பீரியட்ல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க பால் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்து பிரஸ்மில்க் பேங்கோட இனிஷியேஷன் வந்து நாங்கள் விமன் சென்டர்ல வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து மில்க் பேங்க் அலாங் வித் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் காட்டன் சிட்டி அண்ட் இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா வி ஹவ் ஆல்மோஸ்ட் செவன்டி டோனர்ஸ் அண்ட் மோர் தென் ஒன் பாயிண்ட் செவன் லேக் எம்எல் வி ஹவ் கலெக்டட் ஜஸ்ட் ஃப்ரம் விமன் சென்டர் அலோன் அண்ட் இந்த மில்க் வந்து நாங்கள் வந்து ப்ரீ டேம் பேபிஸ்க்கு மாத்திரம் இல்லை வி ஆல்சோ யூஸ் ஃபார் பேபீஸ் ஹூஆர் லெஸ் தென் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி அண்ட் சப்போஸ் உடம்பு சரியில்லை அந்த மாதிரி வந்து வந்து இது இது பெனிஃபிட் ஆயிருக்கு வெறும் விமன் சென்டர்ல மாத்திரம் இல்ல கோயம்புத்தூர்ல சுத்தி மத்த சுற்றி இல்ல ரெக்கமெண்ட் பண்ணதுனால வந்து லைக் டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க இந்த குழந்தைக்கு வந்து ஹியூமன் டோனர் மில்க் வேணும் அதுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு டெஃபினட்டா வந்து திஸ் பீன் வெரி வெரி யூஸ்ஃபுல் ஆர் கோயிங் டு டர்ன் டூ பேங்க் இன் செப்டம்பர் so uh, and uh, along with this we are hoping to have more and more donors awareness create pandataka every pediatrician obstetrician mother we encourage mothers so the eligible mothers and mothers who are willing to do they are very happy to come forward so we are hoping that inari help under the society we will continue doing it in the next many many years thank you